சிங்கம் ஒரு சிங்கம் எப்போ எதுலயும் பக்கி ஒலியர் தான் ஒரு முறை சிங்கம் கரிசிச்சதுனா அந்த சவுண்ட்ல ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு சும்மா அதிரும் எல்லா திசைகளும் அதிரும் அப்படிப்பட்ட அந்த சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும் வேடிக்கை பார்க்கறதுக்கெல்லாம் வெளியில வராது வேட்டையில கூட உயிரோடு இருக்கிற மிருகங்களை தான் வேட்டையாடும் அதுலயும் பெரும்பாலும் தன்னை விட பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும் ஜெயிக்கும் எவ்வளவு பசியில் இருந்தாலும் உயிர் இல்லாததை கெட்டு போனத தொட்டு கூட பார்க்காது அப்படிப்பட்ட அந்த சிங்கம் அவ்வளவு ஈஸியா எதையும் தொடாது தொட்டா விடாது காட்டோட நாலு பக்கமும் மார்க்கிங் மை தன்னுடைய பவுண்டரிய தானே வகுக்கும் அப்படிதான் காட்டையே தன்னோட கண்ட்ரோல வச்சிருக்கும் சிங்கத்துக்கு கூட்டத்தோடு இருக்கிறதுக்கும் தெரியும் தனியா இருக்கிறதுக்கும் தெரியும் அப்படியே தனியா வரணும்னு நினைச்சாலும் அஞ்சாமா அலட்டிக்காம சும்மா கெத்தா தனியா வந்து அத்தனை பேருக்கும் தண்ணி காட்டும் எப்போ எதிலையும் தன்னோட தனித்தன்மை இழக்கவே இழக்காது எஸ் லயன் தேர் ஆர் சோ மெனி ஜாக்கல்ஸ் அண்ட் அதர் ஆனிமல்ஸ் தி ஃபாரஸ்ட் பட் தேர் வில் பி ஓன்லி ஒன் லயன் சிங்கத்தை பத்தி பேசிட்டு நம்ம சிங்க குட்டிகளையும் சிங்க பெண்களையும் பத்தி நம்ம பேசாம இருக்க முடியுமா அவங்கள எப்படி நான் மறப்பேன் அவங்கள என்னுடைய உயிராச்சு என் நெஞ்சில் கொடியிருக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் நேரில் வர முடியாத சூழல்ல வீட்டில் இருந்துகிட்டே நம்மளுடைய மாநாட்டில் நேரலை வாயிலாக கலந்துகிட்டு இருக்கிற என்னுடைய அம்மாக்கள் அக்கா தங்கைகள் அண்ணன் தம்பிகள் நண்பர்கள் அனைவருக்கும் என்னோட உயிர் வணக்கம் என்னோட உயிர் வணக்கம் என்னோட உயிர் வணக்கம் வீரம் விளையும் மா மதுரை மண்ணை வணங்குகிறேன் இந்த மதுரை நாளே உடனே ஞாபகத்துக்கு வரது சீரி பாஞ்சி துள்ளி குதிக்கிற யாருக்கும் அடங்காத காளைகள் விளையாடுற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு தான் நம்ம வைகை ஆறுதான் ராத்தல இறங்குகிற வைபவம் மதுரை மீனாட்சி அம்மன் இந்த மண்ணோட உண்மையான குணம் உணர்வு பூர்வமான மண் இது அது மட்டும் இல்ல இந்த மண்ணில் வாழ்ற மக்களும் அப்படித்தான் உணர்வு பூர்வமான ஆளுங்க நான் இந்த மண்ணில் கால் எடுத்து வச்ச உடனே ஒரே ஒருத்தரை பத்தி தான் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது அவர் யாருன்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் சரி சரி நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் அவரோட பழகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல அவரை மாதிரியே குணம் கொண்ட என்னுடைய அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட பழகிறதுக்கு எனக்கு நிறையாவே வாய்ப்பு கிடைச்சது அவரும் இந்த மதுரை மண்ணை சேர்ந்தவர் தானே அவரை மறக்க முடியுமா தமிழ்நாட்டு மக்கள் உணர்வு பூர்வ உண்மையா நம்ம பக்கத்திலே நிக்கிறவங்க அதுக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம் தான் இந்த மதுரை மண் நம்ம தமிழக வெற்றி கழகம் கையில் எடுத்திருக்கிற அரசியலும் அப்படித்தான் உண்மையான அரசியல் உணர்வு பூர்வமான அரசியல் நல்ல அரசியல் நல்லவர்களுக்கான அரசியல் நாட்டு மக்களுக்கான அரசியல் நல்லது மட்டுமே செய்கிற அரசியல் இதோ நம்மளுடைய இந்த இரண்டாவது மாநில மாநாடு வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது அப்படி இந்த மாநாட்டுக்கு பேர் வச்சிருக்கிறோம்

அதுக்கப்புறமே நீங்க பார்த்துருப்பீங்க தமிழக அரசியல் அந்த தட்ப வெப்பத்தையே மாத்தினுச்சு நமக்கு எதிராக எத்தனை குரல்கள் ஆனா உங்களுக்கு தான் நம்மளை பத்தி நல்லா தெரியுமே எந்த குரலையும் காதலையே போட்டுக்காம மக்களோட குரலை மட்டுமே கேட்டுக்கிட்டு நமக்கு எதிராக வர அத்தனை கூக்குரல்களையும் சின்னதா ஒரு சிரிப்போடவே கடந்து வந்திருக்கிறோம் அது இல்லாம நம்ம மாநாட்டில் ஒழிக்கிற இந்த குரல் இந்த ஒற்றை தமிழ் மகனோட குரல் மட்டுமல்ல ஒட்டுமொத்த மக்களுடைய குரல் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டில் இருந்தும் ஒழிக்கிற குரல் ஒட்டுமொத்த உலகெங்கும் வாழும் ஒவ்வொரு தமிழ் வீட்டிலிருந்தும் இருந்தும் எழும் குரல் இந்த சினிமா என்கிற மாபெரும் கலை ஆயுதத்தின் வாயிலாக சாதி மதம் இனம் பாலினம் மொழி கடந்து இந்த நாட்டின் மூளை முடுக்கெங்கும் ரசிகர்களாக இருந்த தோழர்களாக நம்மோடு பயணிக்க துவங்கியுள்ள அனைவரோடும் இணைந்த ஒவ்வொரு மனிதருக்காக ஒழிக்கிற உரிமை குரல் மாநில உரிமைக்காக பெண் உரிமைக்காக சம சமூக நீதிக்காக சமநீதிக்காக மதச்சார்பின்மைக்காக உண்மையா ஒழிக்கிற குரல் அதனால் இந்த குரலுக்கு எதிராக இன்னும் இன்னும் எத்தனை எத்தனை கூக்குரல்கள் வந்தாலும் ஓங்கி ஒழிக்குமே தவிர ஒரு நாளும் ஓயவே ஓயாது it is an unstoppable voice an unstoppable force நம்ம அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அட இவரெல்லாம் வர மாட்டாரேயா அவரே வரல இவரே வரல இவங்க வரப் போறாரு அப்படினு நிறைய பேர் ஜோசிய சொன்னாங்க அப்புறம் நம்ம கட்சியினுடைய பேர் அறிவிச்சதுக்கு அப்புறம் பேர் தானே அறிவிச்சிருக்கிறாரு மக்கள் கிட்ட பேர் வாங்கணும்ல அதெல்லாம் முடியாதுன்னாங்க அப்புறம் ரொம்ப முக்கியமா மாநாடு மாநாடுலாம் எவ்வளோ பெரிய விஷயம் அதெல்லாம் இவர் ஒத்தால் எப்படி பண்ண முடியும் சும்மா பக்கத்தில் புசியானது வச்சுக்கிட்டு மாநாடுல எப்படி நடத்தி காட்ட முடியும் அதெல்லாம் அவங்களால முடியாது அப்புறம் மழை பெஞ்சிரும் மழை பெஞ்சு எல்லாத்தையும் எடுத்துரும் ஏன் என் கூட இருக்கிறவங்களே கூட தான் சொன்னாங்க அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும் இப்போ புதுசா ஒன்னும் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க அது என்னடா ஆட்சியை பிடிக்கிறதெல்லாம் அவ்வளவு ஈஸி இல்லை இல்லையா இப்போ அதெல்லாம் விட்டாங்க இப்போ இங்கே வந்துட்டாங்க இவர் நேரம் ஷூட்டிங்ல இருந்து வருவாராம் வந்து எப்படி இவராலே முடியும் அவரால் முடியல இவராலேயே முடியல அவருக்கு ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் கூட்டம் ஓகேதான் அது எப்படி ஓட்டாமறும் அப்படின்றது இன்னொரு பக்கம் இப்படி கதை திரைக்கதை வசனம் இயக்கம் பாடல்கள் அதனால இந்த அரசியல் ஆய்வாளர்களுக்கு நான் சொல்றதெல்லாம் ஒன்னே ஒன்னதான் நல்லா கேட்டுக்கங்க இந்த விஜய் ஏதோ இந்த பல லட்சம் பேர் கூட்டுற கூட்டத்தில் மட்டுமே இருக்கிறாரு அப்படின்னு மட்டும் தப்பு கணக்கு போட்டாதீங்க ஏன்னா நம்மளுடைய இந்த கூட்டம் வெறும் ஓட்டா மட்டும் இல்லைங்க வரப்போற தேர்தலில் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு நாம வைக்கப் போற வேட்டா நம்மளை கோட்டைக்கு அனுப்ப போற ரூட்டா இருக்க போது சீக்கிரமாவே தெரிஞ்சுப்பீங்க ஏன்னா கோடிக்கணக்கானவங்களோட ஹார்ட்லயும் வீட்லயும் ஏற்கனவே ஆல்ரெடி உயிரா உணர்வா உறவா இருக்கிறோம் நம்மளுடைய கனெக்ட் எல்லாம் வெறும் மக்களோட மட்டும்தான் நாம யாரு அவங்களுக்கு தெரியும் அவங்க யாரு நமக்கு தெரியும் நாமளும் நம்ம மக்களும் எப்படி இருக்கிறோம்னு எதிரிகளுக்கு நல்லாவே தெரியும் இருந்தாலும் இந்த விஜய் எதுக்குப்பா வந்திருக்கிறாரு இவர் என்ன புதுசாக என்ன திட்டம்லாம் சொல்லிட்டாரு அப்படின்னு வேற நிறைய கேள்விகள் இந்த சொல்றேன் தெரிஞ்சுக்கங்க குழந்தைகள் பெண்கள் மற்றும் வயசானவங்களோட பாதுகாப்பு அடுத்து இளைஞர்கள் உழவர்கள் உழைப்பாளர்கள் நெசவாளர்கள் மீனவர்கள் ஆதரவற்ற முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மூன்றாம் பால் இனத்தவர்கள் இன்னும் யாருக்கெல்லாம் கவர்மெண்ட் ஒரு ஸ்பெஷல் ஸ்பெஷல் தேவையோ அவங்க எல்லாருக்குமான ஒரு கவர்மெண்ட் அமைக்கிறது தான் நம்ம இலக்கே நான் ஏற்கனவே சொல்றேன் வெற்றிகழகம் ஏதோ அரசியல் ஆதாயத்துக்காக கொள்கை கோட்பாடுகளோடு தந்தை பெரியார் பெருந்தலைவர் காமராஜர் அண்ணல் அம்பேத்கர் வீரமங்க நாச்சியார் மக்கள் சேவகர் அம்மா எம்மா நம்மளுடைய ஐந்து கொள்கை தலைவர்களோடு வழிகாட்டுதல்களோடு தொடங்கப்பட்ட கட்சி நம்ம ஸ்டாண்ட்ல நாம எப்பவுமே ஸ்ட்ராங்கா தாங்க இருக்கிறோம் அதுல எந்த மாற்றத்துக்கோ எந்த சமரசத்துக்கோ கூட இடமில்லை நம்மளுடைய ஒரே கொள்கை எதிரி பாஜக தான்